பொதுவாக தமிழ் சினிமாவாகட்டும் மற்ற எந்த லாங்குவேஜ் சினிமா ஹீரோக்களாகட்டும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஏகப்பட்ட லட்சத்தில் கோடிக்கணக்கில் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ரசிகர்கள் அவங்களோட படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்த்து அவங்க படத்துக்கு ஓப்பனிங் கொடுத்து மிகப்பெரிய அளவில் அந்த ஹீரோ மேலே அன்பு வச்சுருப்பாங்க. ஆனால் எத்தனை ஹீரோக்கள் தொடர்ந்து அவங்களோட ரசிகர் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி தான். தன்னுடைய ரசிகர்கள் தன்னுடைய படத்துக்காக வந்து விபத்தில் அடிபட்டு இறந்துட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டு கூட அந்த ரசிகனை ஏறெடுத்தும் பார்க்காத ஹீரோக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. தன்னுடைய ரசிகன் உடல்நிலை மோசமடைந்து ஒரு உதவிக்காக தன்னை அப்ரோச் பண்றாருன்னு தெரிஞ்சும் கூட அவருக்கு மருந்துக்கு கூட உதவி செய்யாத ஹீரோக்களும் இங்கே இருக்கிறார்கள். அதே மாதிரி தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக பல வருடங்களா கண் துடைப்புக்காக உதவிகளை செய்த அந்த ஹீரோக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. கடைசி வரைக்கும் அரசியலுக்கே வராம ரசிகர்களோட கண்ணீரை சம்பாதிச்ச ஹீரோக்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அரசியலுக்கு வந்த பின்பும் தான் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இல்லாமல் தன்னுடைய சுயநலத்துக்காக சுய லாபத்துக்காக ஒரு கட்சியை சார்ந்து தன் தேவைகளை நிறைவேற்றி கொண்ட ஹீரோக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ இப்படி சொல்ல சொல்ல உங்களுக்கு எத்தனை ஹீரோக்கள் ஞாபகம் வந்திருப்பாங்கன்னு தெரியாது. அந்த ஹீரோக்கள் யாருன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஆனால் இவங்க யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு சிறப்பு ஒரு குணம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா அது நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா கிட்ட இருக்குது. அதாவது சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் விசிலடிச்சான் குஞ்சுகளாக இருக்கக்கூடாது, ரசிக மன்றம் கமல் மாத்துற மாதிரி நற்பணி மன்றம் மாற்றணும், அதன் மூலம் பல நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சூர்யா செஞ்சுட்டு இருக்காரு. ஒரே உதாரணம் அகரம் ஃபவுண்டேஷன்ஸ். அதன் மூலம் பல கணக்கான ஏழை குழந்தைகளுக்கு கல்வியை கொடுத்தாரும் போதும் தன்னுடைய ரசிகர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்றதும் தங்களோட ரசிகர்களையே மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தில் பற்றாக்குறையாக இருக்குவங்க, அவங்களோட கல்வி தொகைக்கு அவங்களோட மகள் மகன் இவங்க குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு காசு வேணுமா இருக்கா அப்படிலாம் கேட்டு காசை தர்றதும் சூர்யா தான். ஸோ இப்படிப்பட்ட சூர்யாவுக்கு உண்மையான ரசிகர்கள் இருக்கத்தானே செய்வாங்க, அதுதானே இயற்கை இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ரசிகர்கள் தான் இப்போது சூர்யாவோட ஐம்பதாவது பிறந்தநாள் வரப்போகுது இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூர்யா ரசிகர்கள் பல்வேறு உதவிகளை செய்கிறாங்க. அதில் மிகப்பெரிய உதவினா ரத்த தானம். இன்னைக்கு மட்டும் எத்தனையோ சூரிய ரசிகர்கள் லட்சக்கணக்கில் ரத்த தானம் செஞ்சுருக்காங்க. இப்போ சூர்யாவோட பிறந்தநாள் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வருது பார்த்தீங்களா, இன்னொரு சரியா பத்து நாட்கள் கூட இல்லை. அதை முன்னிட்டு இப்போவே அவருடைய ரசிகர்கள் நேற்று சென்னையில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு பேர் ரத்த தானம் செஞ்சுருக்காங்க. கேட்டால் எங்கள் அண்ணன் சூர்யாவோட அந்த ஒரு பிறந்தநாள் வருது பார்த்தீங்களா, அன்னை அதை முன்னிட்டு அன்னைக்கு மட்டும் கொண்டாடக்கூடாது, எல்லா நாளும் கொண்டாடணும். அந்த கொண்டாட்டம் எப்படி இருக்கணும்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கணும். ஸோ அதனால தான் நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு நெகிழ வச்சுட்டாங்க. ஸோ சூர்யாவோட இந்த உண்மையான ரசிகர்களை பற்றியும் சூர்யாவை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.